ஆக ஒரு சங்கம், இந்த சங்கம் வளருது என்றால் எல்லா மக்களுக்கும் நன்மை. எல்லாருக்கும் இந்த சங்கம் பல கோடி மக்களுக்கு அன்னதானம் செய்திருக்கு. அவர் ஐயா அவர் சொன்னார், மாதவ ஐயா சொன்னார், எட்டு கோடி பேர்னார். ஒரு அளவுக்கு தான் செஞ்சு அவர் தான் சொன்னார் கொஞ்சம். ஆனால் அதை விட அதிகம் இருக்கும், எனக்கு கணக்கு தெரியல. ஆனால் ஒரு சங்கம் வளர்ச்சி அடைந்தால், ஒரு சங்கம் இருந்தால் அது அந்த சங்கத்தால் என்னடா பயன் கேட்டான். அது ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அவள் அடுத்த சங்கத்துக்கு என்னடா பயன் கேட்டான். உண்மை ஆன்மீகத்தை மக்களுக்கு பரப்பணும். உண்மை ஆன்மீகம் என்றால் என்னன்னு கேட்டான். உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே, மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய், காலை மாலை அகத்தீசா, நந்தீசா, திருமண தேவா, முருகா, ஞான பண்டிதா, இந்த பாவி ஒரு பார்வை என்று சொல்வது தான் ஆன்மீகம். அதான் உண்மை ஆன்மீகம். மற்றதெல்லாம் உண்மை ஆன்மீகம் இல்லை. அப்போ பசி ஆட்டுதல், உயிர் கொலை செய்யாதிருத்தல், காலை மாலை முருகா, தாயின் மேலான தெய்வமே, இந்த பாவி ஒரு பார்வை பாரப்பா, எதுக்கே கேட்கறது கேட்போம். நான் இல்லறமும் சிறக்கணும், அதே சமயத்தில் துறவுறமும் சிறக்கணும். ரெண்டுக்குரிய அறிவு தரணும். இல்லறத்துக்கு தேவையான பொருள் உதவி செய், அதே சமயத்தில் ஞானத்துக்குரிய அறிவும் கொடு. அப்போ ஞான செல்வத்தையும் இல்லறத்தையும் சிறப்பாக செய்யணும். ஞான வாழ்வும் சிறக்கணும், இல்லறமும் சிறக்கணும்னா அப்போ ரெண்டுமே சேர்ந்தது. ஆக அடிப்படை இந்த இந்த துறை மனைவி கூடவே இருக்கலாம், வியாபாரம் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், உத்தியோகம் செய்யலாம். ஆனால் சிந்தை மட்டும் அகத்தீசா, நீ பெற்ற அந்த ஆனந்த பேரானந்தத்தை, மரணமில்லா பெருவாழ்வை அடிமை பெற வேண்டும் தாயே, இப்படி கேட்கணும். நாயின்னு கடையனாக என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்பா, இப்படி கேட்டால் நிச்சயம் அவர் மனம் இறங்கும். நோக்கம் என்னென்னா, நீ பெற்ற அந்த பேரின்பத்தை யான் பெற வேண்டும், நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வை யான் பெற வேண்டும். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்றேன். எனக்கு.